அனைவருக்கும் வணக்கம். நவரத்தினங்களை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாணிக்கத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு ஏற்பட போவதை குறிக்கும். மரகத பச்சையை கனவில் கண்டால் மகிழ்ச்சியான செய்தி வரப்போகின்றத அர்த்தம். வைடூரியத்தை கனவில் கண்டால் உங்கள் பூர்வீக சொத்துக்கள் பற்றிய நற்செய்திகள் கிடைக்கும். நீலத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு துக்ககரமான செய்திகள் ஏற்படும். புஷ்பரகத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு நற்செய்திகள் கிடைக்கும். கோமேதகத்தை கனவில் கண்டால் உங்கள் மூதாதையர் சொத்துக்கள் ஏதாவது கிடைக்க வாய்ப்புகள் ஏற்படும். வைரங்களை கனவில் கண்டால் உங்களுக்கு செல்வ வசதி ஏற்பட போவதை குறிக்கும். முத்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் பற்றிய செய்திகள் வரும். நவரத்தினங்களை மொத்தமாக கனவில் கண்டால் எதிர்பாராத விதத்தில் பணவசதி ஏற்பட போவதை குறிக்கும். பவளத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வித இடையூறு வரப்போவதை குறிக்கும். தங்க நகைகளை கனவில் கண்டால் உங்களுக்கு இனி எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். வைர நகைகளை கனவில் கண்டால் உங்கள் துன்பங்கள் தீரப்போவதை குறிக்கும். வெள்ளி நகைகளை கனவில் கண்டால் உங்களுக்கு வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். பித்தளை நகைகளோ பித்தளை பாத்திரங்களோ கனவில் கண்டால் உங்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும். இரும்பு பொருட்களை கனவில் கண்டால் இருக்கும் வசதிகள் குறையப் போகிறது என்பதை குறிக்கும். செம்பு சம்பந்தமான பொருட்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு மனக்கவலை ஏற்படும். எவர் சில்வர் பொருட்கள் கனவில் கண்டால் ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றம் அடைவீர்கள். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ் மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.